எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை. கதை பேர் சாரங்கன். அவர் அப்சர்வ் பண்ணுற விதம், விஷயங்கள், அதை ஒரு கேரக்டரை க்ரியேட் பண்ணி சொல்கிற விதங்கள், அதெல்லாம் ரொம்ப எல்லாருக்கும் ரசிக்கும்படியாக இருக்கும். டிப்பிக்கல் சுஜாதா அவர்களுடைய அந்த ஒரு ஸ்டாம்ப் அதில் தெரியும். அந்த மாதிரி ஒரு கதை தான் இது. அதை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் சாரங்கன். எனக்கு மெட்ராஸில் வேலை கிடைத்தது. மீனம்பாக்கத்தில் முதல் முதல் நைட் டியூட்டி பார்க்கும்போது தான் சாரங்கனுக்கு அறிமுகமானேன். வளைந்து வளைந்து செல்லும் இரும்பு படிகளில் ஏறி டவர் என்று சொல்லப்பட்ட கண்ணாடி பகுதியில் கைகளில் திடுக்கிடும் புத்தகமும் ராத்திரி தூங்கவே கூடாது என்கின்ற மனோ வைராக்கியமும் இருக்கும் எனக்கு இருபத்தி நான்கு வயது. நான் மேலே ஏறி வர welcome, ஐ ஆம் சாரங்கன் என்று என் கையை பற்றி பலவந்தமாக குலுக்கினான். அவனுக்கு எத்தனை வயசு இருக்கும் என்று சொல்ல முடியவில்லை. தலைமுடி சீராக பின்வாங்கி இருக்க ஏதோ ஆந்த்ரோபாலஜிக்காரன் சாம்பிள் போல வலுவான தாடையுடன் கொஞ்சம் முன் வாங்கின கொரிலா முகம், நெற்றியில் ஒற்றை இட்டு கொண்டு சார்மினார் பாக்கெட்டை பக்கத்தில் வைத்திருந்தான். சிரிக்கிற போது பற்கள் சோழி சோழியாக தெரிந்தாலும் குரல் இனிமையாக இருந்தது. உங்களை மாதிரி யங் ஆஃபீஸர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வர்றது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். கிளிருளி இளமை கெடுவதின் முன்னம் என்று ஆழ்வார் சொல்லியிருக்காப்புல, இளமையை மாறுறதுக்குள்ளே எல்லா நல்ல காரியம் பண்ணிடணும். இப்போது என் நைட் டியூட்டியில் வந்துட்டேங்க, கவலைப்படாதீங்க. கண்ணை இமை காப்புறா போல உங்களை பார்த்துக்கிறேன். எங்கே தூங்குறதா உத்தேசம்? இங்கேயா, டவர்லையா, இல்லை விஐபி ரூம்லையா? தூங்குறதா? நைட் டியூட்டியில் இருக்கேன் சார் என்றேன். முதல்ல என்னை சார்னு கூப்பிட்றது கூப்பிடாதீங்க, அதை நிறுத்திடுங்க. நான் தான் உங்களை சார்னு கூப்பிடணும். எனக்கு நீங்கள் பாஸ், நான் உங்கள் கீழே ஒர்க் பண்ணுற ஆப்ரேட்டர். குஷன் கொண்டு வர சொல்லட்டுமா? எதுக்கு மிஸ்டர் சாரங்கன்? தூங்குறதுக்கு ராத்திரி. நான் கொஞ்சம் கடுமையாக, மிஸ்டர் சாரங்கன், நான் டியூட்டியில் தூங்குறதா உத்தேசம் இல்லை. அவன் முகம் உடனே பிரகாசமாகி, அப்போ நான் தூங்க போகலாமா என்றான். என்ன சொல்கிறீங்க? நீங்களும் நானும் நைட் டியூட்டியில் இருக்கிறப்ப கடமையை விட்டு விட்டு எப்படி தூங்குறது? நான் ரெண்டு பேரும் தூங்குறத சொல்லலை சார். இந்த ஏரோட்ரமில் தொன்று தொட்டு வழக்கம், டியூட்டியில் யாராவது ஒருத்தர் தூங்கலாம்னு இருக்குது. ஒன்றரை நான் ஏரோப்ளேனு ராத்திரி பத்து மணிக்கு நைட் மெயில் வந்துடுத்துன்னா அது நாக்பூர் போய் திரும்பி வர காலங்காலத்தில் ஆறரை ஆகிடும். வட்டாரத்திலேயே பிளேன் கிடையாது.
என்ன இருந்தாலும் நான் தூங்குறதா உத்தேசம் இல்லை. Thanks. நான் போய் எஃப்ஐசியில் தூங்கிட்டு இருப்பேன். ஏதாவது வேணா முனுசாமி டவருக்கு வெளியிலே தூங்கிட்டு இருப்பான், அவனை எழுப்பி. ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு தூங்குறதுக்கு யார் அனுமதி கொடுத்தா? அனுமதியா? சிரித்தான். மிஸ்டர் சாரங்கன், ஆரம்பத்திலேயே நாம் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது நல்லது. என்னை பொறுத்தவரை நைட் டியூட்டினா நைட் டியூட்டி தான். முழிச்சுட்டு இருக்கிற டியூட்டி, தூங்குறது இல்லை. தூங்கணும்னா கேஷுவல் லீவ் போட்டுட்டு வீட்டில் தூங்குங்கோங்க. நைட் டியூட்டிக்கு அப்புறம் ஆஃப் டே ஆஃப் டே மத்தியானத்தில் வீட்டில் தூங்கிக்கோங்க. ஆனால் இப்போ தூங்குறது கூடாது, புரிஞ்சுதா? என் பிரசங்கத்தை சாரங்கன் கண்குட்டாமல் முகம் மாறாமல் கவனித்துக் கொண்டிருந்தான். மேற்கொண்டு பேசாமல் எழுத ஆரம்பித்தான். அதன் பின் என்னை ஏறிட்டும் பார்க்கவில்லை. மெட் மெசேஜ் வந்தபோது அதை அட்டையில் சொருகி என்னிடத்தில் காட்டினான். கியூஎன்ஹெச் சை கண்ணாடியில் எழுதினான். ஃபயர் ஸ்டேஷனுக்கு சொல்லி ரன்வே இன்ஸ்பெக்ஷனுக்கு அனுப்பினான். தன் கடமையை முழுமையாக செய்தான். முனுசாமி, கீதையில் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று முனுசாமியை பார்த்து சொன்னான் சாரங்கன். முனுசாமி கிளாஸ் ஃபோர். அப்போ என்ன சொல்கிற நீ? கொடி ஏற்றிக்கிட்டு இறக்கிட்டு போய் படுக்கலாமா வேணாமா? நீ எல்லாம் கிளாஸ் ஃபோர் ஐயா, முழிச்சிட்டு இருக்கணும், இல்லைன்னா ஐயா சீட்டு கிழிச்சிடுவார். நான் சாரங்கனை முறைப்பதை கவனித்து, சார் எதுக்கு முதல் நாளில் சண்டை? ஒரு பிளேனுக்கு மூணு பேர் எதுக்கு முழிச்சுட்டு இருக்கணும்? நீங்களே யோசிச்சு பாருங்க என்றான். இதை பாருங்க, இதுக்கு மேலே பேசினா நான் ஏவோ கிட்ட புகார் கொடுப்பேன். அவன் தோளை குலுக்கி கொண்டு இப்படியும் ஜனங்கள் இருக்கிறார்கள் என்ற விரக்தியுடன் ஜன்னல் அருகே போய் நின்றான். ராத்திரி பிளேன் போய் ரன்னவே விளக்குகெல்லாம் அணைத்த பின் நான் எத்தனை நேரம் லாக் புக்கையே படித்து கொண்டிருப்பது? எதிரே சாரங்கன் இருப்பதால் திடுக்கிடும் நாவல் படிக்க முடியாது படுக்க முடியாது. முனுசாமி ஜன்னலுக்கு வெளியே நின்று கொண்டிருந்தவன் திடீரென்று தலை தெரியவில்லை. எட்டி பார்த்தால் சுருண்டு படுத்திருந்தான். அடுத்தது சாரங்கன் பாத்ரூமுக்கு போக என்று சொல்லி கீழே இறங்கி சென்றவன் ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் ஆகியும் திரும்பி வராததால் ஏஎஃப்ஐக்கு ஃபோன் பண்ணி கேட்டதில் அவர் விஐபி ரூமில் தூங்குறாரு என்று கோபால் சொன்னான்.
எனக்கு கோபம் வந்தது. ஆனால் டியூட்டியை விட்டு விலக முடியவில்லை. லாக் புக்கை எடுத்து பிரித்து எழுதினேன். பன்னிரெண்டரைக்கு அட்டெண்டர் முனுசாமியும் ஏரோட்ரம் ஆபரேட்டர் சாரங்கனும் டியூட்டி ஸ்தலத்தை விட்டுவிட்டு ஒருவர் டவருக்கு வெளியே வராந்தாவிலும் மற்றவர் கீழே விஐபி அறையிலும் தூங்க சென்று விட்டார்கள். நான் அவ்வாறு செய்யக்கூடாது என்று குறிப்பிட்டு சொல்லியும் இந்த பெரிய கடமை மீறல் குற்றத்தை செய்திருக்கிறார்கள். இவர்களுக்கு தக்க தண்டனை அளிக்க வேண்டும் என்று சாட்கோவுக்கு பரிந்துரைக்கிறேன். நான் கோபத்திலும் ஆதங்கத்திலும் கொட்டு கொட்டென்று விழித்திருக்க வெளியே முனுசாமியின் குரட்டை கேட்டது. சாரங்கன் அதிகாலை ஐந்து மணிக்கு ஒரு கப் காப்பியுடன் கேன்டீன் பிளேட்டில் இட்லியும் சுட சுட வடையுமாக மேலே ஏறி வந்தான். நான் அவன் கண்களை சந்திக்காமல் வேறு திசையில் பார்க்க, இன்னும் சாருக்கு கோபம் போகல போல இருக்கு என்றான் மிஸ்டர் சாரங்கன். ராத்திரி முழுக்க எங்கே போயிருந்தேங்க? இங்கே தான் சார், எஃப்ஐஜியில் இருந்தேன். போய் நீங்கள் விஐபி ரூமில் குஷன் போட்டு தூங்குறதா கோபால் சொன்னானா? என்ன சார் கோபால் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு, இந்தாங்க காபி சாப்பிடுங்க, பசி வேலையில் ஒரு ஒரு மாதிரி தான் கோபம் வரும். நத்திங் டூயிங், எனக்கு எதுவும் வேண்டாம் சார். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம், அலவுடு. ஆஃபீஸ் கேன்டீன்லேயே அது விநியோகம் பண்ணுறாங்க. மிஸ்டர் சாரங்கன், நீங்களும் முனுசாமியும் ராத்திரி தூங்கினதை லாக் புக்கில் எழுதிட்டேன். முனுசாமி என்னையே முறைத்து பார்த்தான். அவனுக்கு அறுபதுக்கு மேல் வயசாகி இருக்க வேண்டும். எப்படி கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கான் என்று ஆச்சரியமாக இருந்தது. அவன் என்னை பார்த்து, துரை, நீ பிறக்கிறதுக்கு முன்னாலேருந்து இதே டவர் டியூட்டியை பார்த்துக்கிட்டு வரேன். அப்போல்லாம் ஆர்எஃப் பிளேன்கள் எல்லாம் வரும். ஸ்கூட்டரை துரை இருந்தார். முன்சாமி நீ பார்த்துக்கன்று போய் படுத்துடுவார். ஆல்டிஸ் லேம்ப் போட்டுக்கிட்டு தான் அத்தனை பிளேனையும் உள்ளார கொண்டாடுவேன் தெரியுமா? என்னை போய் கம்ப்ளைண்ட் தெரியா நீ? என்ன ஆகும் தெரியுமா? பெரியவர்கிட்ட சொல்லிட்டா உன்னை வடக்க மாத்துருவானுங்க தெரியுமா என்றான். முன்சாமி சும்மாரு, ஐயா புதுசாக வந்திருக்காரு, கொஞ்ச நாள் போக போக சரியாக போயிடும். நீங்கள் போங்க சார், இவனை மதிக்காதீங்க. எனக்கு முகம் சிவக்க கோபம் வந்தது. மிஸ்டர் சாரங்கன், இந்த மேட்டரை நீங்கள் லைட்டாக எடுத்துக்கிட்டால் நான் விடுறதா இல்லை, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க சார். பார், உன்னை டிஸ்மிஸ் செய்யாமல் நான் விடப்போவதில்லை. சாரங்கன் சிரித்தது எனக்கு எரிச்சலாக வந்தது.
அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் மத் எனக்கு மத்தியானம் ஷிஃப்ட் இருக்கின்ற போது ஏவோ என்னை கூப்பிட்டு அனுப்பினார். வயசானவராக பழுத்த பழம் போல யூனிஃபார்மும் குங்குமப் பொட்டும் பொருத்தம் இல்லாமல் இருந்தார். என்னை உட்கார சொல்லிவிட்டு ஒரு முறை மேலும் கீழும் பார்த்தார். என்னது சாரங்கனை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணி லாகில் எழுதியிருக்க, என்னாச்சு? ஆமாம் சார், டியூட்டியில் இருக்கும்போது அவன் தூங்கிக்கிட்டு தான் இருந்தான். அப்புறம் என்னை மரியாதை குறைவாக பேசினாங்க ரெண்டு பேரும். யார் யார்? சாரங்கனும் முனுசாமியும். நீங்களே கேட்டு பாருங்க. அவர் சிரித்து விட்டு, கேட்கவே வேண்டாம், ஒன்று பண்ணுறேன், சாரங்கனை கூப்பிட்டு உனக்கு முன்னாலே முதல்ல ஓரல் வார்னிங் கொடுக்குறேன், என்ன? இல்லை சார், டியூட்டியில் தூங்குறது இந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த மாதிரி ஆளுங்களை டிபார்ட்மெண்ட்டில் வச்சுக்கணுமா? இவங்கெல்லாம் நான் கெசட்டப்பா, ஸ்ட்ராங்காக யூனியன் இருக்குது, இவங்களை அவ்வளோ சுலபமாக டிஸ்மிஸ் பண்ணிவிட முடியாது. ஒன்று ஒன்றா செய்கிறேன், அட்மினிஸ்ட்ரேஷன் ஜென்ரல் டியூட்டியில் போட்டுறேன், நைட் டியூட்டி வேண்டாம், என்ன? அப்பொழுது உள்ளே வரலாமா சார் என்று குரல் கேட்க சாரங்கன் வந்து பவ்யமாக நின்றான். என்னையா சாரங்கன், வந்த உடனே சார் கூட தகராறு? தகராறா? நான் சார் ஒன்றும் இல்லையே என்றான் ஆச்சரியம் நிறைந்த குரலுடன். நைட் டியூட்டியில் தூங்கினியா? லாக் புக்கில் எழுதியிருக்காரு. சேச்சே, நான் எங்கே சார் தூங்கலை சார், எஃப்ஐசியில் ஆப்ரேட்டர் லீவு டபுள் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னை பார்த்து, நீ பார்த்தியாப்பா தூங்குறதா என்றார். சார், நான் டியூட்டி சீட்டை விட்டு எழுந்திரு எழுந்து வரல, கோபால் சொன்னான் குஷன் எடுத்துக்கிட்டு விஐபி ரூமில் தூங்குறதா. அவர் சாரங்கனை கடுகடுவென்று பார்த்தார். என்ன தொல்லையா போச்சு, என்னப்பா சாரங்கா என்ன சொல்கிற? இல்லை சார், நான் தூங்கவே இல்லை சார், கோபால் பொய் சொல்லுவான் சார், அவனுக்கு என்னை கண்டா பிடிக்காது. நான் இதையெல்லாம் நம்ப மாட்டேன் சாரங்கன், இது முதல் வார்னிங். இன்னொரு தடவை இந்த மாதிரி ரிப்போர்ட் வந்ததுன்னா காஷன் நோட்டீஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்கொயரின்னு வேலை போய்டும் தெரியுமா? டியூட்டியில் தூங்குற ஐயா, இனிமே மட்டும் இந்த ரா இந்த மாதிரி நடந்ததுன்னா உன்னை நிச்சயமாக வாரங்குள்ள திருவனந்தபுரமாக மாற்றி விடுவேன் தெரியுமா? வெளியே போ. இப்போ இவர்கிட்ட மரியாதையாக குறைவ பேசினதுக்கு சாரி சொல்லு சொல்லு. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா சாரி. சரி போ, இனிமேல் ஒழுங்காக வேலையை கவனி என்றார். சாரங்கன் தலை குனிந்து கொண்டே செல்லும்போது அவன் மேல் பரிதாபமாக இருந்தது. முதல் தினத்துக்கு கொஞ்சம் அதிகமாக அதட்டல் என்று தோன்றியது. இருந்தும் ஆரம்பத்திலேயே இந்த பிரச்சனையை தீர்த்து விடுவது பிற்காலத்திற்கு நல்லது என்று தோன்றியது.
அடுத்த முறை நைட் டியூட்டியின் போது சாரங்கன் எதுவுமே நடக்கவில்லை போல குட் ஈவினிங் சார் என்றான். அன்னைக்கு நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க மிஸ்டர் சாரங்கன். அவ அவா கொடுத்த வேலையை செஞ்சால் யாரும் கோவிச்சுக்க போகிறதில்லை. உண்மை சார், உண்மை என்றான். சற்றே கேலி இருந்தது குரலில். ராத்திரி பதினோரு மணிக்கு ஏர்மைல் பிளேன் நூறு மைல் வெளியே போன கையோடு கேர்டேக்கர் கீழே இருந்து ஒரு திண்டு கொண்டு வர சாரங்கன் அதை வாங்கி வைத்து கொண்டு ஜாடை காட்ட அவன் விலகி கொள்ள சற்று நேரத்தில் அவன் தன் கையில் இருந்த வேஷ்டியை எடுத்து ஒதுக்குப்புறமாக போய் மாற்றிக்கொண்டு குட் நைட் சார் என்றான். கீழே இறங்கி செல்ல புறப்பட்டான். எங்கே போகிறீங்க சாரங்கன்? ஏஎஃப்ஐசிக்கு. அங்கே போகிறதுக்கு யார் அனுமதி கொடுத்தா? டபுள் டியூட்டி சார், ரோஸ்டரை பாருங்க. நீங்கள் தூங்குறதுக்கு போகிறீங்க. சேச்சே, என்ன சார் நீங்கள் ஒரு சொல்லு போதாதா? என்ன அன்னைக்கு ஏவோ என்ன காட்சி காய்ச்சினார், அதுக்கப்புறம் தூங்க வேணாம் சார். எதுக்கு குஷன்? உட்கார்றதுக்கு சார். வேஷ்டி கொஞ்சம் வசதியாக இருக்கட்டுமேனு தான் சார், எனக்கு கொஞ்சம் ஹைட்ரோசல் ப்ராப்ளம் உண்டு என்று சிரித்தான். ராத்திரி ரெண்டு மணிக்கு ஏஎஃப் ஏஎஃப்ஐயில் போய் பார்த்தபோது சாரங்கன் இல்லை. மற்றொரு ஆபரேட்டர் மட்டும் உட்கார்ந்த வாக்கில் தூங்கிக் கொண்டிருந்தான். எனக்கு வந்த கோபத்தில் எழுந்திரு என்று இறைந்தேன். அந்த ஆபரேட்டர் திடுக்கிட்டு எழுந்திருக்க, எங்கேயா சாரங்கன் என்றேன். டவர் டியூட்டியில் இருக்கார் சார். அங்கே இல்லாமல் தானே இங்கே வந்திருக்கேன். அப்படிங்களா, எனக்கு தெரியாதே. நீ ஏன் தூங்குற? நான் தூங்கலையே என்று புருவத்தை சுருக்கி கொண்டான். உன் பேர் என்ன? ரஹீம். நான் மேலே சென்று குறிப்பு புத்தகத்தில் ஆபரேட்டர் சாரங்கன் டியூட்டியில் இல்லை, ஆபரேட்டர் ரஹீம் தூங்கிக் கொண்டிருப்பதையும் பார்த்தேன், தக்க நடை நடவடிக்கை எடுக்கவும் என்று எழுதிவிட்டேன். எழுதின கையோடு சாரங்கன் வந்தான். என்ன தேடினே தேடினீங்களாமே என்றான். மிஸ்டர் சாரங்கன், நீங்கள் எங்கேயும் எங்கேயும் இல்லை, எஃப்ஐசியில் இல்லை, விஐபி ரூமில் இன்னும் இல்லை, எங்கேயும் இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாங்களா? எங்கே போயிருப்பேன்? பாத்ரூம் போயிருக்கலாம்னு தோணலையா சார் உங்களுக்கு? அரை மணி ஆகுவா? அரை மணி எங்கே சார்? பாத்ரூம் போயிட்டு காம் போய் ஏழு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு வந்திருக்கேன். வேணும்னா லாக் டியூட்டியில் ஆஃபீஸரை கேட்டு பாருங்கள். இதை பாருங்கள், நீங்கள் எத்தனையோ சாட்சி சொல்லுவீங்க, எனக்கு அதெல்லாம் பற்றி கவலை இல்லை. என்கிட்ட நேராக நைட் டியூட்டியில் தூங்கலாம்னு ஸ்தாபிச்சவர் தானே நீங்கள். நான் பார்த்தது லாக் புக்கில் எழுதியாச்சு, நாளைக்கு ஏவோவுக்கு பதில் சொல்லிடுங்க. மறுபடியும் புத்தகத்தில் புகார் பதிஞ்சிங்களா?
உங்களுக்கு மட்டும் இல்லை, எஃப்ஐசியில் ஆப்ரேட்டர் ரஹீமுக்கும் சேர்த்து தான். கடவுளே, வேற வினையே வேண்டாம் சார். ரஹீம் என்னை போல வெளிச்சமாக இல்லை, யூனியன் ஆளு, நெருப்போட விளையாடாதீங்க. நான் எதற்கும் கவலைப்படவில்லை. மறுதினம் எனக்கு ஆஃப் டியூட்டி. அதற்கு மறுதினம் என்னை கண்ட்ரோலர் கூப் கூப்பிடுகிறார் என்று ஒரு சிட்டு மேஜை மேல் வைத்திருந்தது. கண்ட்ரோலர் ரூம் கண்ட்ரோலருக்கும் ரிட்டையரான ரிட்டையராக இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்கலாம். முகத்தில் பெரிய மருவுடன் என்னை நெற்றி சுருக்கி கொண்டு பார்த்தார். வார் தம்பி, என்ன எல்லார்கிட்டையும் சண்டை போடுற நீ என்று ஹிந்தியில் கேட்டார். சாரி சார், எனக்கு ஹிந்தி தெரியாது. அருகில் இருந்தவரிடம், மத்திய சர்க்கார் உத்தியோகத்துக்கு வந்திருக்கான், ஹிந்தி தெரியாதா, சண்டை போட மட்டும் தெரியுமா என்றார். சார், நான் பார்த்ததை லாக் புக்கில் எழுதினேன், அது தப்பா? லாக் புக் ஏரோப்ளேன் வந்து போகுது, அடுத்த ஆபீஸருக்கு குறிப்புகள் இவைகளுக்காக. ஒரு ஆள் தூங்குறான் என்று உனக்கு புகார் என்றால் முதலில் சாட்சியங்கள் வேண்டும். நீ மட்டும் நோட்டு புத்தகத்தில் எழுதி பிரயோஜனம் இல்லை. அதுவும் ஜென்ரல் பாடிக்கும் மாதம் மாதம் மினிஸ்டரோட பேசவும் பிளேனில் போகிறான். அவ்வளோ பெரிய யூனியன் ஆசாமி, எட்டாயிரம் பேர் கொண்ட யூனியனை கட்டுப்படுத்துகிறான். அவன் தூங்குறான்னு லாக் புக்கில் எழுதுகிறாய், சாட்சி எதுவும் இல்லாமல். அவன் டியூட்டிக்கு வந்தாலே போதும் என்று நாங்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்புறம் இந்த சாரங்கனோட என்ன தகராறு? அவனை போல நல்ல திறமையுள்ள ஆப்ரேட்டர் கிடையாது என்று அத்தனை ஆஃபீஸரும் ரிஜிஸ்டர் புக்கில் எழுதியிருக்காங்க. நீ நேத்தி வந்துட்டு இந்த மாதிரி புகார் கொடு புகார் கொடுக்கிறாய், what nonsense என்று என்மேல் அந்த நோட்டு புத்தகத்தை எறிந்தார். எழுதியதை அடிக்க முடியாது, மாற்றி எழுத முடியாது, அதனால் இன்றைய தேதியின் கீழ் எழுது. கண்ட்ரோலருடன் இந்த கேஸை விசாரித்து இருவருக்கும் வாய் வார்த்தையாக எச்சரிக்கை தரப்பட்டதில் இருவரும் வேலையில் திருப்திகரமான முன்னேற்றம் காட்டுகிறார்கள் என்று. நான் சற்று பின்வாங்கி சாரி சார் என்றேன். என்ன, நான் அவ்வாறு எழுத தயாராக இல்லை. அப்படியா? என் ஆணையை மீறுகிறாயா? உயர் அதிகாரியின் ஆணையை மீறுகிறாயா? ஆணையை எழுதி கொடுங்க சார். ஆ என்று என்னை பார்த்து ஹாஸ்யமில்லாமல் சிரித்து, நான் எதையும் எழுதுகிற ஜாதி இல்லை, சொல்கிற ஆணையிடுகிற ஜாதி. இப்போது நான் சொன்னதை செயல்படுத்த போகிறாயா இல்லையா? No sir. அவர் மூக்கு நுனி சிவந்து விரல்கள் நடுங்கியதை பார்க்க பயமாக இருந்தது. அசோக், பையனுக்கு புத்தி சொல்கிறாயா? ஒரு நாள் அவகாசம் கொடுக்கலாமா?
அசோக் என்பவர் என்னை வெளியே அழைத்து, உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிடுதா, சோப்ராவையே எதுக்குறியே என்றார். நான் என்ன தப்பு செய்து விட்டேன்? நைட் டியூட்டியில் தூங்கக்கூடாது என்று எழுதியது தப்பா? அசோக் குமார் தன் தலையை நிறைய காட்டினார். இதை பார், நான் இந்த இடத்துக்கு வந்து பதினஞ்சு வருஷம் ஆயிற்று. யாரும் சோப்ராவை எதிர்த்ததில்லை, எதிர்த்து சுகப்பட்டதில்லை. அப்படி என்றால் சாரங்கன் மாதிரி ஆளெல்லாம் சுதந்திரமாக தூங்க அனுமதிக்கலாமா? சொல்லிவிடுங்கள். உனக்கு சாரங்கனையும் தெரியவில்லை, ரஹீமையும் தெரியவில்லை. உன் உடம்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் பேசாமல் சோப்ரா சொல்றபடி புஸ்தகத்தில் எழுதிவிடு. இல்லை என்றால் என்னாகும்? அசோக் என்னை பரிதாபமாக பார்த்து சிரித்தார். இன்றைய தேதிக்கு எனக்கு வயசான நிலையில் அப்படி செய்திருப்பேனா தெரியவில்லை. ஆனால் அப்பொழுது இளம் ரத்தம், என்ன என்னவோ ஆதர்சங்கள், எனக்கு எல்லாம் கவர்ச்சிக்காக இருந்த வேலை. சோப்ரா சொன்னபடி எதுவும் எழுதவில்லை. அது மட்டுமின்றி இன்று என்னை கண்ட்ரோலர் கூப்பிட்டு விசாரித்ததில் என்னை குற்றம் சாட்டப்பட்ட ரஹீம் சாரங்கன் இருவரையும் வாயா வார்த்தையாக எச்சரிக்கை கொடுத்து அவர்கள் திருந்தி விட்டார்கள் என்று எழுதச் சொன்னார். நான் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்று எழுதிவிட்டேன். அடுத்த வாரம் எனக்கு வாரங்கல் ஏரோட்ரமுக்கு மாத்தலாகி உத்தரவு வந்தது. எமர்ஜென்சிக்கு மட்டும் ஏற்பட்ட ரெண்டாம் உலக யுத்த விமான தளம் அது. நடுராத்திரியில் ரன்வேல கெரசின் விளக்கை வைத்து விட்டு அதிகாலை அதை அணைக்க வேண்டும். அவ்வளவுதான் மொத்த டியூட்டியே. காலையெல்லாம் ஏர் ஏரோட்ரமை சேர்ந்த அந்த பெரிய மாந்தோப்பையே பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஏன்பா அவர் கூட கிராஸ் பண்ணுற, இப்போ பேசாமல் போய் மன்னிப்பு கேட்டுட்டு அந்த பக்கத்தை கீச்சிட்டு வேற பக்கம் எழுதி மாத்திரு, எல்லாம் சரியாக போடும். சோப்ரா ஒரு விதத்தில் நல்லவன். நோ சாரங்கன் நோ, வாரங்கல் போகணும்னா போகிறேன், அவ்வளோதானே. வாரங்கலுக்கு போகும் முன் கடைசியாக நைட் டியூட்டியில் சாரங்கன் இருந்தான். என்னுடன் புன்னகை மாறாமல், என்ன சார் வாரங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆமே என்றான். நான் பதில் சொல்லாமல் அவனை பார்க்காமல் இருக்க, இப்போ தான் கேள்விப்பட்டேன், அங்கே நிறைய நல்ல மாம்பழம் கிடைக்கும், எல்லா வகையிலும் தான். வேணும்னா அட்ரஸ் கொடுக்குறேன், உங்களை நல்லா கவனிச்சுப்பாங்க என்றான் தொடர்ந்து. நான் பொறுக்க முடியாமல், இந்த பார் சாரங்கன், உன் உள் மனசில் நீ செய்தது தப்புன்னு தெரியும் இல்லையா, அது போதும் எனக்கு.
எப்போவாவது ஒரு சமயம் நீ செய்த தப்புக்கு உனக்கு தண்டனை கிடைச்சித்தான் ஆகணும் என்றேன். என்ன சார் தப்பு செஞ்சேன் நான்? டியூட்டியில் தூங்கல? ஐயோ என்ன சார் அதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு. நான் தூங்கலை சார், அன்னைக்கு நீங்கள் வேண்டாம்னு சொன்னதோடு சரி, அதுக்கு மேலே நான் தூங்கலை. யாரை வேணா கேளுங்க. எதுக்கு மேலே மேலே போய் சொல்லிட்டு? எல்லாம் தீர்ந்து போச்சு, இப்போதைக்கு நீ ஜெயிச்சுட்ட, அவ்வளோதான் சாரங்கன். அவன் சிரித்து, இதில் என்ன சார் ஜெயமும் தோல்வியும்? இதை பாருங்க, உங்களுக்கு சின்ன வயசு, ஒரே நாள் ராத்திரியில் உலகத்தை மாற்ற முடியாது, மெல்ல மெல்லத்தான் மாற்ற முடியும். முதல்ல மாற்ற வேணுமான்னு யோசிக்கணும். புதுசாக விளக்கமாறு வாங்கினா ஒரே நாளில் ஊரையே பெருக்கிட முடியுமா சொல்லுங்கள்? உங்களுக்கு மொத்தம் ஏற்படுகிற உங்களுக்கு மாற்றம் ஏற்படுகிற மனசு மட்டும்தான் இருக்குது, அது போதாது, அதோட அதிகாரமும் வேணும். அதிகாரம் சோப்ரா கிட்ட இருக்கு. சோப்ரா அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆக போகிறாரு. எதுக்காக அவர் மாற்றணும்? மாற்றத்தில் அவருக்கு சிரமந்தான் ஜாஸ்தி. என்னை ஏதோ தப்பாக மதிச்சிருக்கீங்க. எனக்கு நான் எல்லோருக்கும் உதவி செய்கிற விரும்புகிறேன். இந்த ஏவோ இல்லை, அவர் டாக்டர் கல்யாணத்துக்கு உதவி பண்ணியிருக்கேன். அன்னைக்கு என்னை அதட்டினதெல்லாம் பாசாங்கு. ஒரு சிபிஐ கேஸில் மாட்டின்னு இருக்க மாட்டின்னு இருந்தார் சோப்ரா. எங்கள் அண்ணா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் மூலமாக ஒத்தாசை பண்ணி தப்பிக்க வச்சுருக்கேன். இந்த ஏரோட்ரமில் எல்லா ஆஃபீஸருக்கும் ஏதாவது ஒரு ஒரு விதத்தில் ரேஷன் கார்டுலேருந்து scooter allotment, Seshadri school admission எல்லாருக்கும் உதவி உதவி. இப்போ சொல்லுப்பா சோப்ரா என்ன மாற்றுவானா உன்னை மாற்றுவானா? இதெல்லாம் மாற்றிடலாம் சரங்கன், மாற்றிடலாம். சிஸ்டம் மாறினா போகிறோம். அதுக்கு நீ சோப்ராவாக இருக்கணும். உனக்கு சோப்ராவாக ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்குள்ள நீ மாறினாலோ நீ தான் பாரு என்றான். வாரங்களுக்கு போய் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ள அங்கே மாந்தோப்பு குத்தகையில் இருந்த பலத்த ஊழலை கண்டுபிடித்து ஆஃபீஸுக்கு ரிப்போர்ட் பண்ணியதில் என்னை திருவனந்தபுரத்திற்கு மாற்றினார்கள். அங்கே ரன்வே எக்ஸ்டென்ஷன் கான்ட்ராக்டில் ஊழல் இருப்பதை பார்த்து என்னை ரீஜனிலிருந்து மாற்றி பக்டோராவுக்கு அனுப்பினார்கள். அங்கிருந்து கைலாஷ் கைலாஷர், கோவாய், காமல்பூர் என்று பந்தாடினார்கள். என் கல்யாணம் சரியாக செட்டில் ஆகாமல் தள்ளி போட்டு கொண்டே போக ஒரு முறை சென்னைக்கு பெண் பார்க்க வந்திருந்த போது மீனம்பாக்கம் சென்றிருந்தேன்.
சாரங்கனுக்கு ஏஓவாக ப்ரமோஷன் ஆகி டவரில் உட்கார்ந்திருந்தான். யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு என்னை பார்த்து, வாப்பா, ரொம்ப சந்தோஷம் உன்னை பார்த்ததில். எங்கே இருக்காப்புல, திரிபுராவிலையா, அஸ்ஸாம்லையா, மோகன் பாரியிலா என்று கேட்டான். நான் அவனை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தேன். எல்லாம் சரியா போச்சா என்றான். என்ன ஆதர்சங்கள் எல்லாம், மாத்திர ஆசையெல்லாம் இல்லை சாரங்கன். ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் உன்னை டிஸ்மிஸ் பண்ணத்தான் போறேன். அவன் சிரிப்புடன் என் கையை பற்றி குலுக்கினான். சாரங்கன் ஒரு ஏர்போர்ட்டில் வேலைக்கு சேர்ந்து அவனுடைய ஆதங்கம் எல்லாத்தையும் வச்சுட்டு அவன் என்ன முயற்சி பண்ணுறான், எப்படியெல்லாம் அதை மாற்றப்படுறது, எப்படியெல்லாம் இருக்குங்கிறத ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலாக இன்னமும் நம்ம அந்த ஏர்போர்ட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுத்து ரொம்ப பிரமாதமாக கொண்டு வந்துருக்கார். எண்டில் அவ்வளோதான். பாக்கியெல்லாம் என்ன நடக்க போகிறதுங்கிறத பற்றி நோ கமெண்ட்ஸ், எல்லாம் உங்களோட யூகத்துக்கு விட்டுறேன் அப்படின்ற மாதிரி முடிச்சிருக்கார். அந்த காலத்தில் காலகட்டத்தில் ஒரு விஷயம் அதை பற்றி சொல்லணும். ஒரு இந்த மாதிரி ஒரு கதை எழுதி யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப கவர்ந்திருக்கார். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது வந்த புதுசில் ரொம்ப ஒரு டெரிஃபிக் வரவேற்பு இருந்த கதை இது. நல்ல கமெண்ட்ஸ்லாம் வந்தது. எனக்கும் ரொம்ப பிடிச்ச கதை. கதைன்னு சொல்கிறத விட ஒரு நேராக ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறத நம்ம பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுத்து கூட ஒரு கதையாக அவர் எழுதியிருக்கார். அதை உங்களோட முன்னால் நான் படித்து ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். வழக்கம் போல் நிச்சயமாக இதை நீங்களும் நன்றாக ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.